Hello friends, welcome to Health Benefits Tamil channel. ருசிக்கும் சரி, ஆரோக்கியத்துக்கும் சரி, பிரண்டை ஒரு சிறந்த உணவென்றே சொல்லலாம். பிரண்டையின் பொதுவான மருத்துவ நற்குணங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரண்டையில் பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. இதில் எளிதில் கிடைக்கக்கூடிய பட்டை பிரண்டை தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பிரண்டையை துவையல், பிரண்டை சட்னி, பிரண்டை பொடி என்று பலவிதமான ரெசிபிகளை தயாரிக்கலாம். எலும்பு ஆரோக்கியத்துக்கு பிரண்டை மிகவும் நல்லது என்று அன்றைய முன்னோர்கள் முதல் இன்றைய நவீன கால ஆய்வுகள் வரை கூறப்படுகிறது. பிரண்டையானது எலும்புகளின் வளர்ச்சியை தூண்டுகிறது. மேலும் எலும்பு வலியை குணப்படுத்தவும் உடைந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதில் இந்த மூலிகை மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. பிரண்டை எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்லாமல் பற்களின் ஆரோக்கியத்துக்கும் மிகவும் உதவுகிறது. ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் உணவில் பிரண்டையை அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். ஏனெனில் இது பசியை அடக்குவது மட்டுமல்லாமல் உடலில் உள்ள கொழுப்புகளை எரிக்கும் சக்தியை அதிகப்படுத்துகிறது. இதனால் இதனை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது எடை இழப்பில் அதிக முன்னேற்றத்தை காணலாம். மூலநோய் இருப்பவர்கள் உணவில் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பது அவசியம். பிரண்டையில் இருக்கும் கரிம சேர்மங்கள் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. பிரண்டை மூலநோய் தீவிரத்தை குறைக்க உதவும் என்று வலுவான ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. பிரண்டை சுவாச அமைப்பு மற்றும் ஆஸ்துமா சிகிச்சைக்கு பயனளிக்கும் என்பதால் உடலில் சுவாச கோளாறுகள் மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்கள் பிரண்டையை எடுத்துக்கொள்ளலாம். அதிக அளவு வைட்டமின் சி நிறைந்த உணவு பிரண்டை. அதிக அளவு வைட்டமின் சி சருமம் சேதமடைவதை சரி செய்ய உதவுகிறது. உடலில் உண்டாகும் காயத்தை சரி செய்யவும் நோயிலிருந்து விரைவாக குணமாகவும் பிரண்டையில் உள்ள வைட்டமின் சி உதவுகிறது. பெண்கள் சந்திக்கும் பொதுவான பிரச்சனை மாதவிடாய் நேர வயிற்றுவலி, தசைப்பிடிப்பு, வீக்கம், மனநிலை மாற்றங்கள் என எல்லாமே ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாகிறது. இந்த பிரச்சனைகளை குறைக்க பெண்கள் பிரண்டையை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இதயத்துக்கு நன்மை தரும் உணவுகளில் பிரண்டையும் ஒன்று. பிரண்டை உடலில் நேரடியாக கொழுப்பின் அளவோடு தொடர்புடையது. உடலில் கெட்ட கொழுப்பான LDL அளவை குறைப்பதன் மூலம் இது இதயத்துக்கு நன்மை செய்கிறது. இதயத்துக்கு செல்லும் இரத்த தடைப்படாமல் இருக்க இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுக்கிறது. நீரிழிவு நோய் இருப்பவர்கள் உணவின் மூலம் நீரிழிவை கட்டுக்குள் கொண்டு வர நினைத்தால் அதற்கு பிரண்டை உறுதுணையாக இருக்கும். பிரண்டையிலும் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு என்றால் அது ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இதில் இருக்கும் அஸ்கார்பிக் அமிலம் உடலில் இருக்கும் நோய் கிருமிகளையும் வெளியிலிருந்து தாக்கும் நோய் கிருமிகளையும் எதிர்க்கும் அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த பிரண்டையை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கொள்வோம். நன்றி.